அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, இப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து, பணம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு தொழில் நன்றாக ஓடுவதற்கு நம்மளுடைய பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மந்த நிலைமையை சரி பண்ணுவதற்கும் நாம் எந்த காலத்தில் எப்படி விளக்கு போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்படி என்ன சொல்கிறான்னா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிடணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது வந்து எப்பயுமே அலுவலகம் என்று ஒன்று நீங்கள் வச்சு ரன் பண்ணீங்கன்னாலோ அல்லது வீட்டில் பூஜை ரூம்லேயே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூஜை ரூமில் நான் சொல்கிற விளக்க போடும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் எங்கேயும் போய் அலையெல்லாம் வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் காரிய வெற்றி நல்லபடியாக நடக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா, தொழிலில் வந்து பணமழைக்கு தான் இது வந்து பணமழை. பணமழையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நனையணும். பணமழையில் நனையணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால், இதெல்லாம் செய்து பார்க்கப்பட்ட விஷயம். ஆனால் மக்கள் வந்து பயன்பெறணும். அவர்கள் வந்து ஒரு அளவில்லாத ஒரு வெற்றியை பெறணும். பொருளாதாரத்தில் வந்து கஷ்டம் குறைந்தால் மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜீவ சுகம் அவனுக்கு வரும். அதாவது பொருளாதாரத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி கிடைத்து விட்டால் இந்த ஜீவனுக்கு வந்து ஒரு சுகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஜீவ சுகம் என்பது உடல் சுகம் அல்ல. எல்லாருக்கும் ஜீவ சுகம் அப்படின்னா வந்துன்னா ஜீவனுக்கு சுகம். உடல் சுகம் என்பது சிற்றின்பம், ஜீவ சுகம் என்பது பேரின்பம். இப்போ இந்த ஜீவ சுகம் எப்போ கிடைக்கும்? இந்த ஜீவ சுகம் எப்போ கிடைக்கும்னா, கல்யாணம் முடித்து 30 வருஷத்திற்கு பிறகு வாழ்ந்து அனுபவித்து தளர்ந்த காலத்தில் தான் இந்த ஜீவ சுகம் தேவைப்படும். கல்யாணம் முடித்த 30 வருஷத்திற்கு என்ன சொன்னா சரீர சுகம் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா 30 25 வயசு அப்படின்னு சொல்லி வரும், 55 வயசு வரைக்கும் என்ன சொன்னோன்னா உடல் சுகம் கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றம்லாம் கிடையாது.
அப்போ ஜீவசுகம் என்பது 55 வயதிற்கு மேல் இந்த ஜீவனுக்குத்தான் சுகம் வேண்டும். அந்த சுகம் என்பது என்னன்னா, குழந்தைகள் நல்லா படிச்சிருச்சு, குழந்தைகள் வந்து வேலைக்கு போயிடுச்சு, குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகளுடைய குழந்தைகள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஓடி விளையாடுது, நம்மளை தாத்தான்னு கூப்பிடுது, பாட்டின்னு கூப்பிடுது, தாத்தா கூட வந்து என்ன சொன்னாங்கன்னா தாத்தாவை அடிக்க வரும் சில குழந்தைகள். ஆமாம், இது வந்து என்ன சொன்னால் அதுதான் ஜீவசுகம். நம்மளை யாரும் வந்து என்ன சொன்னால் நம்ம பிள்ளைகள் கூட அடிக்கிறதுக்கு பயப்படும். ஆனால் பேரம்பேத்திகள் பாருங்கள் சட்டுன்னு அடிச்சிடும். அதுதான் ஜீவசுகம். கணவன் மனைவி என்ன சொல்கிறான்னா இல்லற சுகம் இல்லாமல் சந்தோஷமாக பேசி ஒருத்தருக்கு தேவையான உணவை இப்படி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பிடுவோம், அது ஜீவசுகம். இதில் ரெண்டு பகுதி இருக்குது. சிற்றின்ப சுகம் என்பது இளமை, ஜீவசுகம் என்பது பின் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு 30 ஆண்டுகள். 30 ஆண்டுகள் 50 55 வயசுக்கு மேலே தான் அது கிடைக்கும். அது ரசித்து வந்து சில விஷயங்கள் செய்யணும். சரி, கதைக்கு வருவோம். அப்போ ஒரு பணம் நல்லபடியாக வரணும். எல்லா மனுஷனுக்கு இல்லாமல் தான் இந்த திண்டாட்டம், இல்லாமல் திண்டாட்டம் வந்து சார் தாந்திரிகம் பாந்திரிகம் அப்படிங்கிற தாந்திரிகம் என்பது என்ன சொல்கிறான்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும். தாந்திரிகம் என்பது நீங்கள் அவசரமாக சேமியா உப்புமா கிண்டி சாப்பிட்றது தான். நல்லா சாப்பிடுவது என்பது சமையல் பண்ணி எல்லாமே சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், பாயாசம் சாப்பிடுவது தான் நான் சொல்கிற விஷயம். ஏன்னா இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நன்றாக இருக்கும். ஓகே, அப்போ என்ன செய்யலாம்? பெரிய அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்று அகல் விளக்கு வந்து மண் கிளியஞ்சட்டியில் வாங்க. மண் கிளியஞ்சட்டி பெரிய அகல் விளக்கு, அதற்கு மேலே வைக்கிறதுக்கு ஒரு விளக்கு. அப்போ அந்த பெரிய அகல் விளக்கில் வந்து என்ன சொன்னா கல்லுப்பை நன்றாக பரப்பிடணும். கல்லுப்பை நன்றாக பரப்பி அந்த கல்லுப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா சின்ன அகல் விளக்கை வைத்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெய் தீபம், நெய்யுக்கு ஈக்குவலான ஒரு எண்ணெய் இருக்குது. எதுன்னா தேங்காய் எண்ணெய். நெய்க்கு ஈக்குவல் வந்து என்ன சொல்கிறான்னா தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெயை வந்து ஊற்றி அல்லது நெய்யை வந்து என்ன சொல்ல நெய்யையும் தேங்காய் எண்ணெயும் கலக்கலாம், தாராளமாக செய்யலாம். அது வந்து ஒரு தப்பு கிடையாது.
கலந்து யார் ஒருவர் நித்தமும் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை வந்து என்ன சொல்கிறான்னா விளக்கு போடணும். அப்படி விளக்கு போடும் விளக்கு ரெகுலராக யார் ஒருத்தர் போட்டு வந்தீங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பணப்பிரச்சனை வராது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், சார் வந்து என்ன சொன்னால் மேலே வந்து அகலமான கிளியஞ்சட்டியில் உப்பு போட்டிருக்கோம், மேலே வந்து என்ன சொன்னோன்னா அதை விட கொஞ்சம் சைஸ் சிறுசில் வந்து கிளியஞ்சட்டியில் எண்ணெய் ஊற்றி இருக்கிறோம், எண்ணெய் கீழே இறங்க, எண்ணெய் கீழே இறங்கிட்டு போகுது, உங்களுக்கு என்ன? அது நீங்கள் அந்த உப்பை வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் வராது. ஒரு நாள் போட்டாச்சு, அந்த 1 hour விளக்கு எரியறதுக்கு அளவுக்கு உண்டான எண்ணெய் மட்டும் ஊற்றுங்க. அது ஃபுல்லாக ஊற்றணுங்கிற அவசியமெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடையாது. அப்போ இதில் ஒரு தீபம் தான் ஏற்றணுமா? இல்லை, 2 தீபம் ஏற்றணும். எப்படின்னா கிழக்கு பார்த்து ஒரு தீபம் ஏற்றணும், வடக்கு பார்த்து ஒரு தீபம் ஏற்றணும். எப்பயுமே கிழக்கு என்பது தெய்வ அருள், வடக்கு என்பது துட்டு. அப்போ அருளும் பொருளையும் ஒன்றும் சேர்க்கணும். அருளும் பொருளையும் ஒன்றும் சேர்க்காம ஒரு தெய்வம் போட்டால் வந்து யார் வீட்டில் நீங்கள் ஒரு தெய்வம் போட்டாலும் தெய்வ கடாட்சம் நிறையா இருக்கும். அப்போ எந்த ஒரு மனிதனுடைய வீட்டில் என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி அடியில் கல் உப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிளியஞ்சட்டியில் வச்சு அதற்கு மேலே ஒரு கிளியஞ்சட்டியை வச்சு கிழக்க பார்த்து ஒன்று வடக்க பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருத்தி வந்து என்ன சொல்கிறேன்னா 1 மணி நேரம் எரிய விடணும். சரி, 1 மணி நேரம் எரிய விட்டாச்சுன்னா அதுக்கு தக்கன எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொல்கிறான்னா நீட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்ச பிறகு என்ன சொல்கிறான்னா அந்த உப்பு வந்து ஈரப்பற்றும், எண்ணெய் கண்டிப்பாக வடியத்தான் செய்யும். நீங்கள் எவ்வளோ தான் பத்திரமாக பொறுத்தனா அடியில் மண் கிளியஞ்சட்டி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன செய்யணும், எண்ணெய் வடியத்தான் செய்யும். மறுநாள் விளக்கு பொருத்தும் போது அந்த உப்பை வந்து என்ன சொன்னால் தனியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. ஐயா எங்கள் ஊரில் தண்ணி இல்லை, என்ன பண்ணலாம்? ஓகே, தண்ணி இல்லையா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த உப்பை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நல்ல மக்கு வச்சுக்கிடுங்க, அந்த மக்குக்குள்ளே போடுங்க, மக்குக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அது கரைஞ்சி போயிடும். கரைஞ்சி போன பிறகு தயவு செய்து சாக்கடையில் ஊற்றக்கூடாது, லெட்டினில் ஊற்றக்கூடாது. எங்கே ஊற்றணும்? உங்கள் வீட்டு செடிகளுக்கு ஊற்றுங்க. இல்லைன்னா மனித நடமாட்டம் இல்லாத இடத்துல வந்து மண்ணில் ஊற்றி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது தான் அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இதற்கு என்ன, எந்த திரி போடணும் என்ன சொல்கிறான்னா வந்து எந்த திரி போடணும்? பஞ்சு திரி தான் போடணும். என்ன சொல்கிறான்னா, பஞ்சு திரிதான் பருத்தி திரிதான் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம். அப்போ கரெக்டாக செஞ்சிட்டிங்களா? செஞ்சுட்டு இதை நிரந்தரமாக பொருத்து. நிரந்தரமாக பொருத்தும் போது என்ன சொல்கிறான்னா, அந்த தீபம் எரிஞ்சு 1 மணி நேரம் எரியும் போது உப்பு வந்து என்ன சொல்கிறான்னா நெகட்டிவை கிரகிக்கக்கூடியது. அதில் வீட்டில் என்ன நெகட்டிவ் இருந்தாலும் சொன்னால் அந்த உப்பு வந்து கிரகிச்சு எடுத்துரும். எடுத்த பிறகு நம்ம என்ன செய்கிறோம்? டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த உப்பை வந்து ஒரு கேரி பேக்கில் கூட போனோம்னா தண்ணி எல்லா குளத்துலையும் இப்போ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிணறுகள் இல்லை. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா அதற்குன்னு என்ன சொல்கிறேன்னா அந்த யூஸ் பண்ணுறது அந்த மக்கு வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் பாத்ரூமில் இருக்கிற மக்கு யூஸ் பண்ணுற மக்கெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது. அந்த மக்கை வந்து என்ன சொல்கிறான்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மக்கு வாங்கிருக்கு. துட்டு வேணும்னா ஸ்பெஷல் மக்கு வாங்கிடணும். வாங்கியிருந்தால் தண்ணியில் அந்த உப்பை போட்டுட்டு நல்லா கரைஞ்ச பிறகு என்ன சொல்கிறான்னா கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் தென்னை மரம், வாழை மரம், எந்த மரம் இருந்தாலும் அதுக்கு ஊற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பணப்பிரச்சனைக்கு நான் இது நாள் வரைக்கும் யாருக்குமே தீர்வு சொல்லலை. இன்றைக்கி இந்த தீர்வு சொல்லியாச்சு. ஓகேவா? ரைட். இப்போ பணப்பிரச்சனைக்கு தீர்வு சொல்லியாச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து கடன் வாங்கியிருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம் ஐயா, கடன் வாங்கியிருக்கீங்க, ஓகே, கடன் வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏடா கூடமாக வட்டியை போட்டுறாங்க. வட்டியை போட்டு வந்துச்சு இப்படி கொடுத்தா தான், அப்படி கொடுத்தா தான், இல்லைன்னா நான் பிரச்சனை பண்ணுவேன், அப்படி இப்படின்னு என்ன சொல்கிறான்னா பெரும் போராட்டத்தை இழுக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ அந்த பெரும் போராட்டத்தை வந்து இழுக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கிறவங்கள நாம் பணம் வாங்கினது உண்மை. அவன் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம கொடுக்கும், அதாவது கொடுக்கலைன்னா கூட வந்து பேசாமல் இருப்பான். பணத்தை கொடுத்து ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட்டு பண்ணிடுவோன்னு நினைக்கும் போது என்ன சொல்கிறான்னா, நான் இவ்வளவு பணம் கொடுத்தேன், இவ்வளவு வட்டியோடு சேர்த்து இவ்வளவு பெரிய ஒரு நீளமான பேப்பரை கொண்டு வருவோம். இவனை பூரா வந்து என்ன செய்யணும், ஆப்பு வைக்கிறதுக்கு தான் இப்போ சொல்ல போகிறோம். இதே மாதிரி நிறைய இடங்களில் நடக்கிறது. அவன் என்ன சொல்கிறான், நீ கொடுத்ததுக்கு மேலே வட்டி வாங்குற, மனிதாபிமானமாக வந்து சரி அவங்களுக்கும் கடன் அடையணும், நமக்கும் ரெண்டு காசு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாமல் என்ன சொல்கிறான்னா வந்து முட்டாள்தனமாக பேராசை. இந்த பேராசைப்படுகின்ற ஒருத்தனை அவனை வந்து ஆப்பு வச்சு விட்டுரும். அதையும் நான் சொல்லிடுறேன்.
நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த விளக்கு ஒரு மண் கிளியஞ்சட்டி, பெரிய மண் கிளியஞ்சட்டி, பெரிய மண் கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொன்னால் உப்பை பரப்பிடும். உப்பை பரப்பி அது மேலே ஒரு கிளியஞ்சட்டி வச்சு வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் எரியறதுக்கு சிரமப்படும், அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் கலந்துரும். வேப்பெண்ணெயும் நல்லெண்ணெயும் கலந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உப்பு போட்ட மண் கிளியஞ்சட்டி மேலே நீங்கள் என்ன செய்யுங்க, மேற்க பார்த்து விளக்கு பொருத்தி விடுங்க. மேற்க பார்த்து நீங்கள் வழக்கமாக என்ன சொல்கிறான்னா சாயந்தரம் 6 to 7 தான். அப்போ வந்து என்ன சொன்னா அந்த மேற்க பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் விளக்கு பொருத்தி விட்டீங்கன்னா என்ன செய்யணும், பணத்தால் வரும் பகை, கொடுக்கல் வாங்கலில் எப்பயுமே பகை வரும். அப்போ அந்த பணத்தால் வருகின்ற பகை இந்த விளக்கு போட்டு ஆரம்பிக்க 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 இது நம்ம பிரச்சனை வர முடிகிற வரைக்கும் போடணும். ஆனால் பணம் வருவதற்கு நம்ம ஆயில் முழுக்க போடலாம். இத்தனைக்கான உப்பு, 2 கிளியஞ்சட்டி, அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். இதை இவ்வளவு இலகுவாக வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறவங்களுக்கு கிடைக்குது என்பது ரொம்ப பெருமைப்படுங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா மேற்க பார்த்து விளக்கை எரிய விட்டுறணும். எரிய விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து 1 மணி நேரம் எரியணும். 1 மணி நேரம் கழித்து விளக்கு குளிர வச்சிடணும். அந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மக்கில், இதுக்கு வேறு மக்கு யூஸ் பண்ணணும். இதுக்கு நீங்கள் லெட்டினில் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மக்கே யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி உள்ளே அதில் உள்ளே போட்டுருங்க. இந்த உப்பை உள்ளே போட்டுட்டு நல்லா கரைஞ்ச பிறகு உங்கள் வீட்டு லெட்டினில் ஊற்றுங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏற்ற ஓடுற சாக்கடையில் ஊற்றுங்க. நல்லதுக்கு வேற இடம், அகம்பாதத்தை தணிப்பதற்கு இது. இது பணப்பிரச்சனையால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய சக்தி. வேப்பெண்ணெய் ப்ளஸ் நல்லெண்ணெய் கலந்து கல் உப்பு அடியில் வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு மேற்க பார்த்து போட்டால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏன்னா நீங்கள் நாணயமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அவன் என்ன சொல்கிறான்னா கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்கிறான். இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கடன்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் செய்யுங்கள். கடன்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் மேற்க பார்த்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தீபம் போட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணினா உங்கள் வீட்டு வாசப்படிக்கு எவனும் மிதிக்க மாட்டான். என்ன காரணம்னா மேற்க பார்த்து தீபம் ஏற்றுவது ஒரு பெரிய வந்து என்ன சொன்ன எதிரியை வந்து என்ன சொன்னா அப்படியே வந்து என்ன சொல்கிறான்னா சனீஸ்வர பகவான் என்ன செய்வார், ஊனமாக்கி விடுவார். எதை? அவனுடைய அகங்காரத்தையும் ஆணவத்தையும் அவர் வந்து என்ன சொன்னால் ஊனமாக்கி விடுவார். அவர் அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு போயிடுவார். இதை செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக பணப்பிரச்சனைக்கு ஒரு வழி சொல்லியாச்சு. பணத்தால் கடன் வாங்கியதால் ஏற்படக்கூடிய ஒரு பணத்திற்குண்டான கலகம் தீர்வதற்கும் அதில் ஏற்பட மனஸ்தாபங்களுக்கும் தீர்வு சொல்லியாச்சு. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.